எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இங்க கொடுக்கப்பட்ட எண்கள் பாருங்க. நடுவுல ஒரு எண் கொடுத்துருக்காங்க, அதை சுத்தியும் நான்கு எண்கள், அதற்கு மேல் மீண்டும் நான்கு எண்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த எட்டோட ஏழை பெருக்குங்க, ஐம்பத்தி ஆறு. இது அடுத்த எண்ணோட மேல் பாகத்துல கொடுத்துருக்காங்களா? இப்போ இதே போல எட்டு ஆறு இதை பெருக்குனா அடுத்த எண்ணோட வெளிப்பாகத்துல கொடுத்த எண் கிடைச்சிருக்கான்னு பாருங்க, நாற்பத்தி எட்டு கிடைச்சிருக்கு. அப்ப அடுத்து எட்டோட ஒன்பதை பெருக்குனா எழுவத்தி ரெண்டு. அடுத்த எண்ணோட வெளிப்பாகத்துல கொடுத்த எண் கிடைச்சிருக்கு. அப்ப அடுத்ததா நாம எட்டோட நாலை பெருக்கி அடுத்து ஏழுக்கு வெளிப்புறமா எழுதணுமா? அப்ப எட்டோட நாலை பெருக்குங்க, முப்பத்தி ரெண்டு. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ முப்பத்தி ரெண்டு.